நமஸ்காரம். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகிவிட்டாரு. இந்த சனி பகவான் மீன ராசியிலேயே வரும் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டுகள் தொடர்ந்து பயணிக்க இருக்கிறாரு. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு தொகுப்பாக நம்ம கொடுத்திருக்கிறோம். அதுல விருச்சிக ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தற்போது பார்க்கலாம். எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு கிரகம் பெயர்ச்சியாகும் போதும் தனி மனிதனோட வாழ்க்கையில அந்த தாக்கத்தை நாம உணர முடியும். அந்த வகையில சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுறது. ஏன் அப்படின்னா சனி வந்து கர்மகாரகன், நீதிக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து எந்த தவறு யாரு செய்யறாங்களோ அவருக்கான பலன்களை உடனுக்குடனே கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த சனி பெயர்ச்சி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்து வாய்ந்தது. திருக்கணித பஞ்சாங்கப்படி கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அந்த வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தது தற்போது பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்துல உள்ள சனியாக மாறி இருக்கு. இது வந்து அடுத்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு அவங்களோட குடும்ப வாழ்க்கை, வேலை, அவங்க செய்யற தொழில், பண வருவாய் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம் ஒவ்வொன்றா. இந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா சனி வந் சனிக்கு பொதுவாகவே இருக்கும் இடத்துல இருந்து மூன்று, ஏழு, பத்து அப்படிங்கிற பார்வை உண்டு. இருக்கும் இடத்துல இருந்து இந்த மூன்று இடங்களை பார்வை செய்வார். அந்த வகையில விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீடான ரிஷபத்தை மூன்றாம் பார்வையா பார்க்கிறாரு. விருச்சிகத்துக்கு பதினொன்றாம் வீடான கன்னிய ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு சனி. அடுத்தது விருச்சிகத்திற்கு இரண்டாம் வீடான தனுசுவை பார்வையிடுறாரு. அப்ப உங்க ராசிக்கு ஏழாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இரண்டாம் வீடு இவைகளை சனி பகவான் பார்வை இருக்கிறது. அதனால இந்த மாதிரியான தனஸ்தானம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற இரண்டாம் வீட்டுல சனியோட பார்வை இருக்கிறதுனால நீங்க பணத்து சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு எல்லாமே சாதகமா வரும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, சில பாதகங்களையும் நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல இது வாக்குஸ்தானமாவும் இருக்கிறதுனால நீங்க வந்து பேச்சுல இனிமையா உங்களுக்கு பேசி பழக வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்க உறவுகள்ல நீங்க வந்து பெரிய சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கும். ஏன் அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி, அதாவது வாழ்க்கை துணைவரோட ஸ்தானம் ஏழாம் இடம். அது மட்டும் இல்ல, உங்க நண்பர்களோட ஸ்தானமும் ஏழாம் இடம். நீங்க பழகுற வெளியில பழகுற உறவுகள், அது தொழில் ரீதியாக இருக்கட்டும் அல்லது வந்து உறவு நண்பர் அப்படிங்கிற ரீதியாக இருக்கட்டும், அது வந்து ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிடத்துல.
அதையும் வந்து ஏழாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்வையிடுறதுனால உங்களுக்கு வந்து பேச்சுல வந்து உறவுகள்ல, வாழ்க்கை துணை விஷயத்துல, குடும்பங்கள்ல நீங்க பேச்சுல வந்து ரொம்ப ரொம்ப அமைதி காத்து பொறுமையாக பேச வேண்டியது ரொம்ப அவசியம். இது வந்து விருச்சிக ராசி அப்படின்னு மட்டும் இல்லைங்க, விருச்சிக லக்னக்காரர்களும் இதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். அதே போல தொழில் தொடர்பான விஷயத்துல, வேலை தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு வந்து நீங்க சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க எதிர்பார்த்த அளவு முன்னேற்றம் உங்களுக்கு வரணும், லாபம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா லாபஸ்தானத்தையும் சனி பகவான் பாக்குறதுனாலதான் இப்படி சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க நேர்மறையான சிந்தனையோட, நல்ல திட்டங்களோட, நல்ல முயற்சி, அதிகப்படியான முயற்சிகளை நீங்க செய்ய வேண்டியிருக்கும். அதே போல வேலை அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட இலக்கை அடையிறதுக்கு வந்து நீங்க வந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். அது வந்து உங்களோட வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தொழில் விஷயத்துல உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து நீங்க வந்து நீங்க கடினமா உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் சனி பகவான் தருவாரு. சனியோட மாற்றம் வந்து அவரோட பார்வை வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்லையும் விழுகிறதுனால உங்க நிதி நிலைமையை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே அதிகரிக்கக்கூடிய வேலையை வந்து அதிகமா இருக்கும். அதே போல பணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அலைச்சல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல உங்கள் முயற்சிக்கேற்ற பலனை வந்து நீங்க அந்த முயற்சிகள் அதிகமாகிறதுனால அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இருப்பினும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப யோசிச்சு செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியம். புதியதாக தொழில் ஆரம்பிச்சு புதியதாக முயற்சி செய்யறீங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ராவா முயற்சி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது வரும். அதற்கான திட்டத்தை வந்து நீங்க மேம்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கடுத்து வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடையும் வந்து வெளிப்படையா பேசிக்கிற வேண்டியது ஒரு சுமூகமாக முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்கறது ரொம்ப அவசியம். நல்ல சத்தான சமச்சீரான சாப்பாடு, ஊட்டச்சத்தான சாப்பாடு, அதே சமயம் நல்ல வந்து போதிய உடற்பயிற்சி, இந்த மாதிரி நல்ல இதை வந்து நீங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சிறுநீரகம், கல்லீரல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தற்போது தலை தூக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால நீங்க அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு சிறந்த வகையில வந்து நீங்க அவாய்ட் பண்றதுக்காக வேண்டி நீங்க சிறந்த முறையில உங்க சாப்பாடு, உடற்பயிற்சிகளை அதிகப்படுத்தினா நல்லா இருக்கும். ஆரோக்கியமா உங்களோட ஆரோக்கியமா வந்து உடல் ஆரோக்கியத்தையும் உறவுகளோட ஆரோக்கியத்தையும் பார்க்க வேண்டியது இந்த சமயம் ரொம்பவே அவசியமா இருக்கு. தேவையில்லாத உடன் பிறந்தவர்களோட தேவையில்லாத வாக்குவாதம் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நீங்க வந்து உங்களுக்கு ரொம்ப சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள், வாழ்க்கை துணை, நண்பர்கள் மத்தியில நீங்க எப்பவுமே வார்த்தைகள்ல கவனம் செலுத்தி ரொம்ப அமைதியா பேசி நீங்க அழகா டேக்கிள் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆகவே நீங்க வந்து உங்க கருத்து வேறுபாடுகள் இவைகள்லாம் இருந்தாலும் நீங்க டக்குன்னு ஏதாவது வேணாம் அப்படின்னு முடிவெடுத்துறாம அமைதியா பேசி நீங்க எதிர்கொள்றதுக்கு பழகிக்கிற வேண்டியது நல்லது. மாணவர்களுக்கு வந்து கவனச்சிதறல் ஏற்படும், இருந்தாலும் அதை தவிர்த்துட்டு நீங்க படிக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க விருப்பப்படுறவங்களுக்கு உங்களுக்கு வந்து தற்போது படிக்கிறதுக்கான உதவித்தொகை இதெல்லாம் கிடைக்கும். படிக்கிறதுக்கான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு. இதுக்கு வந்து பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமைகள்ல அனுமன் போய் வணங்குறதும் விநாயகர் கோவிலுக்கு சென்று வணங்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யறது, பைரவருக்கு அதாவது தெருவில் இருக்கிற நாய்களுக்கு உணவு கொடுக்கறதும் காகங்களுக்கு உணவு கொடுக்கறதும் சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. இதே போன்று மற்ற ராசிக்காரர்களுக்குமான பலன்கள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கு தேவைப்படுமோ அதை ஷேர் பண்ணுங்கள். இது சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். மிக்க நன்றி.